Assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை முழுமையாக பகுதி பகுதியாக பார்த்துட்ருக்கோம். அதோட தொடர்ச்சியாக இன்றைக்கி பகுதி எட்டு வீடியோவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குழந்தை பருவம் எப்படி இருந்துச்சு, ரசூலுல்லாஹ் குழந்தையாக என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு பதிவாக பார்க்குறோம். அல்ஹம்துலில்லாஹ், பொதுவாகவே அன்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் அரேபியாவில் இருந்த மக்களுக்கு ஒரு பழக்கம் ஒன்று இருந்துச்சு. அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க, மற்ற கிராமங்களுக்கு தன்னுடைய குழந்தைகளை கொடுத்து விடுவாங்க. மற்ற பெண்மணிகள்கிட்ட கிராமத்திலிருந்து வந்து பெண்களை வாங்கிட்டு போவாங்க. அந்த பெண்மணிகள்கிட்ட தன்னுடைய குழந்தைகளை கொடுத்து விட்டு நல்லபடியாக ஆரோக்கியமாக வளர்த்து கொடுக்கறதுக்கு காசும் கொடுத்து வளர்ப்பாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிற ஆண்டுலையும் வெளி கிராமங்கள்லேருந்து பெண்கள் எல்லாரும் குழந்தைகளை வாங்குறதுக்காக மக்காவுக்கு வருவாங்க. அந்த பெண்மணிகளோட வரிசையில் தான் ஹஸரத் ஹலீமா சாதியாங்கிற ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கிற ஒரு பெண்மணி அவங்களோட கணவர் கூட ஒரு மெலிந்த ஒட்டகத்தில் தள்ளாடி தள்ளாடி கடைசியாக வந்துக்கிட்டு இருப்பாங்க. இங்கே மக்காவில் வர்ற பெண்மணிகள் எல்லாருமே பணக்கார வீட்டு குழந்தைகள் எல்லாம் வாங்கிட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த சமயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனாரான அப்துல் முத்தலிப் அவங்க கையிலையும் பெருசாக எதுவும் இருக்காது. அவங்களும் ஒரு வறுமையான நிலைமையில் இருப்பாங்க அந்த சமயத்தில். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எந்த ஒரு தாயுமே எந்த ஒரு பெண்ணுமே வந்து வாங்கிட்டு போக மாட்டாங்க. எல்லாரும் மறுத்துருவாங்க. அந்த ஒரு பணத்துக்கு அந்த குழந்தையை ஏற்றுக்க மறுத்துருவாங்க. ஆனால் ஹஸரத் ஹலீமா சாதியா அம்மாவுக்கு கடைசியாக வரும்போது எந்த குழந்தைகளுமே இருக்க மாட்டாங்க. ஒரு அவங்க எதிர்பார்த்து வந்த அளவுக்கு கூலி கொடுத்து குழந்தையை வாங்கிட்டு போகிற அளவுக்கு எந்த ஒரு குழந்தையுமே இருக்க மாட்டாங்க. அதனால் வேறு வழியே இல்லாமல் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறைந்த கூலிக்கு வாங்கிட்டு போவாங்க. ஆனால் அல்லாஹ் அக்பர், என்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஹலீமா அம்மா கையில் பெற்றுக்கிட்டாங்களோ அல்லாஹு தஆலா அன்னைக்கு அவர்களோட வாழ்க்கை தரத்தையே மாற்றிட்டான். அல்லாஹு அல்லாஹு தாலா ஹலீமா சாதி அவர்களுடைய வாழ்க்கையை முழுமையான ஒரு பரக்கத்தை கொடுத்தான். எந்த அளவுக்குன்னா, அவ்வளோ நேரம் தள்ளாடி வந்துக்கிட்டு இருந்த ஒட்டகம் என்னைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஒட்டகத்தில் ஏற்றுனாங்களோ மின்னல் வேகத்தில் சீறி பாஞ்சுதான். அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான ஒரு நிலைமைக்கு போச்சு. எந்த அளவுக்குன்னா மற்ற பெண்மணிகளை எல்லாம் தாண்டி அவர்களுடைய ஒட்டகம் அவங்களோட கிராமத்தை போய் அடைஞ்சுது. மற்ற ஒட்டகங்கள்லாம் பால் கொடுக்காத காலத்தில் கூட ஹலீமா சாதியா அம்மாவுடைய ஒட்டகம் பால் கொடுத்ததுனால அவர்களுடைய வீட்டில் யாருமே பட்டினியாக கூட இருந்தது கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வளர்க்குறது ஹலீமா சாதியா அம்மாவுக்கு ரொம்ப இலகுவாக இருந்துச்சு. ஏன்னா எந்த ஒரு சேட்டையுமே பண்ணாத அமைதியான சொல்லு பேச்சு கேட்குற ஒரு குழந்தையாக வளர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னைக்கு அந்த கிராமத்தில் இருந்ததுனால இன்றைக்கி நம்ம நம்ம பகுதிகளில் பாருங்களேன், நம்ம தமிழ் லாங்குவேஜ்லேயே மதுரையில் ஒரு மாதிரி பேசுவாங்க, திருநெல்வேலியில் ஒரு தமிழ் ஸ்லாங் பேசுவாங்க, சென்னையில் ஒரு தமிழ் ஸ்லாங், கோயம்புத்தூரில் ஒரு தமிழ் ஸ்லாங், புதுக்கோட்டையில் ஒரு தமிழ் ஸ்லாங் பேசுவாங்க இல்லையா? அதே மாதிரி அன்னைக்கு அரபு நாடுகளில் மக்காவில் இருந்த அரபிக்கை விட அந்த கிராம பகுதிகளில் இருந்த அரபிக் ரொம்ப ஒரு தூய்மையாக, பர்ஃபெக்டாக, பரிபூர்ண அரபிக் பேசுகிற மக்களாக இருந்தாங்க. அதனால் அங்கே அன்னைக்கு அவங்க கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தை பருவத்தை கழிச்சதுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இயற்கையாகவே அவ்வளவு அற்புதமாக தெளிவாக அரபு மொழி பேசக்கூடிய குழந்தையாக வளர்றாங்க. ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தன்னுடைய அந்த குழந்தைகளோட தாய்மார்கள் கிட்ட போய் அந்த குழந்தைகளை காட்டிக்கிட்டு வருவாங்க. ஹலீமா சாதியா அம்மா இந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரெண்டு வருஷம் அந்த குழந்தையை வளர்க்குறாங்க, ரசூல்லா வளர்க்குறாங்க. ரெண்டு வருஷம் அந்த காலத்தவணை முடிஞ்சிட்டு குழந்தை திரும்பவும் ஆமினா அம்மாட்ட கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு மனசே இல்லை. ஆனால் கொடுக்குற சமயத்தில் ஆமா ஆமினா அம்மா கிட்ட ஒரு வேண்டுகோள் வைப்பாங்க, நானே இந்த குழந்தையை திரும்பவும் எடுத்துகிட்டு போய் வளர்க்குறேன் அப்படின்னு ஆசைப்பட்டு கேட்பாங்க. அப்போ ஆமினா அம்மாவுக்கு அவங்களுக்கும் அங்கே மக்காவில் சூழ்நிலை சரி இருக்காது. ஏன்னா மக்கள் அதே சமயத்தில் ஒரு பரவலாக ஒரு நோய் எல்லாருக்குமே பரவிக்கிட்டு இருக்கும். அதனால் ஹலீமா சாதியா அம்மாவோட கோரிக்கையை மனசார ஏற்றுக்கிட்டு திரும்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவங்க கூடயே கொடுத்து அனுப்புவாங்க. சந்தோஷமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மறுபடியும் தான் கூடயே ஹலீமா சாதியா அம்மா தன்னுடைய கிராமத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாலு வயசு வரை ஹலீமா சாதியா அம்மா கூட ரெண்டு வருஷம் இதில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹலீமா சாதியா அம்மா கூட தான் அவங்க கிட்ட தான் பால் குடிக்கிறாங்க. ஹலீமா சாதியா அம்மா கிட்ட நாலு வயசு வரை வாழ்கிறாங்க. இப்படி நாலு வயசாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர் கூட சிறுவர் கூட்டத்தில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு சமயம் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து பிடிச்சிருவாங்க. இதை பார்த்து மற்ற குழந்தைகள்லாம் ரொம்ப பயந்துருவாங்க. தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட போய் ரசூலுல்லாஹ் ஒருத்தர் ஒரு மனிதர் வந்து பிடிச்சிட்டு போயிட்டார், ரசூலா ஒருத்தர் கொன்னுட்டாரு அப்படின்லாம் போயிட்டு குழந்தைகள்லாம் மற்ற தன்னுடைய பெற்றோர்கள்கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிடிச்சி ரசூலுல்லாவுடைய நெஞ்சு ரெண்டா பிளந்து ரசூலுல்லாவுடைய இதயத்தை வெளியில் எடுப்பாங்க. அந்த இதயத்தில் இருக்கிற ஒரு பகுதியை மட்டும் வெளியில் எடுத்து இது ஷைத்தானுடைய துண்டு அப்படின்னு சொல்லி அதை வீசி எறிஞ்சிட்டு ஜம்ஜம் தண்ணீரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இதயத்தை கழுவி மறுபடியும் நெஞ்சிலேயே வச்சு எந்த ஒரு அடையாளமுமே தெரியாத அளவுக்கு ஃபிட் பண்ணிட்டு போயிடுவாங்க. இப்போது இந்த குழந்தைகளோட பேச்சை கேட்டு பதறி போய் ஹலிமா சாதியா அம்மா மற்ற பெண்மணிகள்லாம் ஓடி வந்து பார்க்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. ஆனாலும் இப்போ இந்த சமயத்தில் ஹலிமா சாதியா அம்மாவுக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஆரம்பத்துலேருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோட் பண்ணுற ஹலிமா சாதியா அம்மா இந்த குழந்தை ஒரு சாதாரண குழந்தை மாதிரி தெரியல அப்படின்னு ஒரு பயம் அவங்களுக்கு வந்துடுது. இனிமேல் நம்மளால் பாதுகாக்க முடியாதோங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால நாலு வயசாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுடைய தாயாரான ஆமினா அம்மா கிட்டே மக்காவில் வந்து ஒப்படைச்சிடுறாங்க. இதுக்கு பின்னாடி நாலு வயசுலேருந்து ஆறு வயசு வரை ஆமினா அம்மா கூடயே தன்னோட தாய் கூடயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரவணைப்பாக வாழ்கிறாங்க. அடுத்து ஆறு வயசாகும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாயாரான ஆமினா அம்மா வஃபாத் ஆயிடுறாங்க. ஆமினா அம்மா வஃபாத் ஆனதுக்கு பின்னாடி தன்னுடைய பாட்டனாரான அப்துல் முத்தலிப் அவர்கள்கிட்ட எட்டு வயசு வரை வாழ்கிறாங்க. எட்டு வயசுல ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனாரான அப்துல் முத்தலிப் அவர்களும் வஃபாத் ஆயிடுறாங்க. அதுக்கு பின்னாடி தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சிறிய தந்தையான அபூ தாலிப், சச்சாவன் அபூ தாலிப் அவர்கள்கிட்ட அவர்களுடைய கடைசி காலம் வரை வளருவாங்க. அதாவது எந்த அளவுக்குன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி பட்டம் வாங்கி இருபத்தஞ்சு வருஷம் வரை அப் அபூ தாலிப் அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு முழுமையான ஒரு ஒத்துழைப்பாக உறுதுணையாக நின்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்துக்குவாங்க. இப்படி தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறு பிராயமே, குழந்தை பருவமே ஒரு சோதனைகளுக்கு மத்தியில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குழந்தை பருவமே அமைஞ்சிருந்தது. ஆக வரக்கூடிய நாட்களில் வல்ல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறையை முழுமையாக பின்பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.